அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க நம்ம துவா பார்க்கலாம். இன்னைக்கு என்ன துவா பார்க்கலாம்னா, கண் திருஷ்டி ஏற்பட்டால் ஓதும் துவா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அத்ஹிப் ஹர்ரஹா வபர்தஹா வவசபஹா. அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவே, கெட்ட சிருஷ்டியின் உஷ்ணத்தையும் அதனுடைய கிளர்ச்சியும் அதன் துன்பத்தையும் நீக்குவாயாக. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அத்ஹிப் ஹர்ரஹா வபர்தஹா வவசபஹா. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அத்ஹிப் ஹர்ரஹா வபர்தஹா வவசபஹா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும்.